அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தமிழ் சொந்தங்களே, ஃபேலே மாலினா என்ன, ஃபேலே முலாரினா என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஃபேலே மாலியுடைய வகைகளை பார்க்க போகிறோம். ஃபேலே மாலி வந்து 5 வகையாக பிரியுதுங்க. ஒன்று கரீபு, மாலி கரீப். கரீப்னா அருகில் அப்படின்னு, கரீப், மாலி கரீப். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னு சொன்னால் மாலி பஈது, மாலி பஈது. மூணாவது மாலி இஸ்திம்ராரி. இது மழை காலமாக இருக்கிறதுனால மூக்கில் கொசு வந்து வந்து உட்காருதா, அதனால் மூக்கை சொரிய வேண்டியதாக இருக்குது. கேமராமேன் வந்து சொரியக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல, இருந்தாலும் உங்களுக்காண்டி நான் அதை கட்டுப்படுத்திக்கிறேன். மாலி இஸ்திம்ராரி. நாலாவது வந்து என்னன்னு சொன்னால் மாலி ஷக்கியா. மாலி ஷக்கியா, ஷக்கியானா சந்தேகம். அஞ்சாவது வந்து மாலி தமன்னான்னு சொல்லுவாங்க. மாலி தமன்னா, தமன்னாங்கிறது அரபியில் வந்து ஒரு ஆசைன்னு அர்த்தம். நீங்கள் தமன்னான்னு எதையாவது புரிஞ்சுக்க கூடாது. மாலி கரீபு, மாலி பாயிது, மாலி இஸ்திம்ராரி, மாலி ஷக்கியா, மாலி தமன்னா. இந்த 5 வகை இருக்குதுங்க. இந்த 5 வகையை என்ன செய்யுங்க, நோட்டில் எழுதிக்கங்க. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வகையை என்னன்னு பார்ப்போம். மாலி கரீபு ஒன்றுமே பெரிய கஷ்டம் இல்லை, ஏன்னா இது ஈஸி, அதனால் ஒரே அதே போர்டில் சொல்லி கொடுத்துடலாம். கது அப்படிங்கிற அந்த வார்த்தை, கது அப்படின்னு சொன்னால் இப்போ நடந்ததுக்கு கதுங்கிறத முன்னாடி சேர்ப்பாங்க. கது கத்தப, கது கத்தப அப்படின்னா என்னன்னா இப்போதான் எழுதுனா சொல்கிறோமா இல்லையா? கது கத்தப இப்போதாங்க இப்போதான் அவன் எழுதுனான். கது கத்தப்து, கது கத்தப்து இப்போதாங்க நான் எழுதி முடித்தேன், இப்போதாங்க நான் பாடம் நடத்தி முடித்தேன். கது தரஸ்து. அப்போ கது சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மாலி கரீபுடைய அர்த்தம் வந்துடும். இப்போ இந்த மாலி பாயிது, அதாவது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படி சொல்கிறோமா இல்லையா? அதுக்கு அரபியில் என்ன பயன்படுத்துவாங்க, காண அப்படின்னு பயன்படுத்துவாங்க, காண. ஆனால் கது வந்து கது கத்தப்துனாலும் கது தான், கது லரப, அதாவது காயிபுக்கும் கது வரும், முகாத்தபுக்கும் கது வரும். அம்ரு இது அதாவது எனக்கும் இப்போ நான் என்னைய பற்றி நான் சொல்லணும்னாலும் கது வரும், கது கத்தப்து. ஆனால் கானை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எப்படி அப்படின்னு சொன்னால் இந்த கது அப்படிங்கிற இந்த வார்த்தையை மட்டும் சொல்ற மாதிரி காண அப்படின்னு இந்த ஒரே வாஹிதுல, இது வாஹிதுக்கும் இதுதான், தஸ்னியாவுக்கும் இதுதான், ஜமாவுக்கும் இதுதான். கது கத்தப, கது கத்தபா, கது கதபு. இந்த கது கதான்லாம் இது மாறாது, இது இப்படியே தான் இருக்கும் கது. ஆனா காண மட்டும் என்ன செய்யும், பயதுல இருக்கட்டும் இஸ்திம்ரால இருக்கும், காணைக்கு மட்டும் எப்படி மாலிக்கு வசன் இருக்கோ அது மாதிரி காணவுக்கும் வசன் இருக்கு. அந்த காண வசனை நான் இப்போ எழுதுறேன். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்க வந்து நோட்ல எழுதி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அந்த காண தான் பெரிய ஒரு முக்கியமான பாடம். இந்த பாடத்தை நீங்க எழுதிக்கிட்டீங்கன்னா அரபியை வந்து அரபிக்குள்ள அரபி கத்துக்கிட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லிடலாம் உங்களை. அந்த அளவுக்கு முக்கியமான பாடம். இப்ப மாலி பஈது அப்படிங்கிற இதுக்கு முன்னாடி வந்து காண வந்துச்சு. அதாவது காண, அத கது வந்துச்சுன்னா இப்ப நடந்ததுக்கு சொல்லுவாங்க. காண தஹப அப்படின்னா, காண தஹப அப்படின்னா ஒரு நேரத்துல போய்கிட்டு இருந்தான். நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போகிட்ட போது நீங்க பார்த்தது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஃபர்ஸ்ட் வீடியோ போடும் போது பார்த்தது. இப்ப நேத்து போட்ட வீடியோ பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா கது நலர்த்து யா உஸ்தாதி, யா உஸ்தாதி கது நலர்த்து அப்படின்னு சொல்லலாம். காண நலர்த்து அப்படின்னா ஒரு நேரத்துல நான் பார்த்தேன், அப்புறம் எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்படியே விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இப்ப காண அப்படிங்கக்கூடிய சமயத்துல மாலி பயது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கு காண தகப, காண நலர, காண ரா, காண ஜலச, ஒரு நாள் உட்கார்ந்தான், இப்படி வரும். இப்ப இந்த காணவுக்கு மட்டும் கதுக்கு வசன் கிடையாது. கது கதா கதுன்னா வசன் கிடையாது. ஆனா இதுக்கு வசன் இருக்குது, காணக்கு வசன் இருக்குது. இது வரைக்கும் நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னேன்ல, தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்காதீங்க, மனப்பாடம் பண்ணிருங்க. அப்பதான் இது என்ன செய்யும், புரியும். இதை புரிஞ்சுக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. இருந்தாலும் மேலாப்புல உள்ள புரிதலுக்காண்டி சொல்றேன். காண அப்படின்னு சொன்னா அவன் ஒருவன் இருந்தான், இருந்தான்ங்கிற அர்த்தம். காணக்கு வந்து இருந்தான். காணா அவர்கள் இருவர் இருந்தனர். கானு அவர்கள் பலர் இருந்தனர். இது காயிப் சீகாவுக்கு வாட்டி வரும். காயிப்னா அதர் பர்சன், தேர்ட் பர்சனுக்கு வந்து காயிப். வாஹிது தஸ்னியா ஜமா, இது வந்து முதக்கருக்கு. முஅன்னஸ் பெண்பாலுக்கு கானத் அவள் இருந்தாள். கானத்தா அவர்கள் இரு பெண்கள் இருந்தனர். குன்ன அவர்கள் பல பெண்கள் இருந்தனர். அடுத்து முத்தக்கல்லிம். முத்தக்கல்லிம் வந்து என்னன்னு சொன்னா செல்ஃப். முத்தக்கல்லி, இது முத்தக்கல்லிம் இல்லை பாத்தீங்களா?
ஹாலிர் முத்தகல்லிம்னு எழுதிட்டேன் தப்பா, என்ன உங்கள் பிள்ளையா நினச்சி மன்னிச்சுக்கோங்க. இது வந்து காயிபு, இது ஹாலிர். ஹாலிர்னா முன்னாடி இருக்கக்கூடிய பர்சன். என்ன அப்படின்னு சொன்னால் குந்த குந்த குந்துமா குந்தும், குந்த குந்துமா குந்தும், நீ இருந்தாய், நீங்கள் இருவர் இருந்தீர்கள், நீங்கள் பலர் இருந்தீர்கள். குந்தி நீ ஒரு பெண் இருந்தாய். குந்துமா நீங்கள் இரு பெண்கள் இருந்தீர்கள். குந்துன்ன நீங்க பலர் பெண்கள் இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். இந்த தமிழையும் அரபியையும் போட்டு எப்படி சொல்றதுன்னே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அடுத்து வந்து குந்து நான் இருந்தேன், குன்னானா நாங்கள் எல்லாம் இருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு நம்ம எல்லாம் போகக்கூடியவங்க தான். இருந்தாலும் இந்த வார்த்தையில மனப்பாடம் பண்ணிக்கோங்க. குந்துங்கிறது முத்தக்கல்லிம். முத்தக்கல்லிம்னா செல்ஃப், நான். குந்துனா நான். இது வாஹிதுக்கு ஒன்று இருக்கும். தஸ்னியா ஜமா இதில் ரெண்டுமே குன்னா தான். தஸ்னியாவுக்கும் குன்னா தான், ஜமாவுக்கும் குன்னா தான். ரைட்டா? ஈஸிங்க இந்த பாடம். காண காணா கானு, காணத்து காணத்தா குன்ன, குந்த குந்துமா குந்தும், குந்தி குந்துமா குந்துன்ன, குந்து குன்னா. நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி நறுக்கும் போது இதை சொல்லிக்கிட்டே நறுக்குனீங்கன்னு சொன்னால் கையை அறுபடாமல் நறுக்கிடலாம் இன்ஷா அல்லாஹ். ஈஸி, ரொம்ப சிம்பிள். அடுத்து இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அல்ஹம்துலில்லானா அந்த மாலி பாயிதில் இப்போ நம்ம என்ன செஞ்சிடலாம், அழகா போட்டு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி. மாலி பாயிது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்ததற்கு மாலி பாயிதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமா கான தஹப, கான தஹபனா அவன் ஒருவன் சென்றான். கானா தஹபா அவர்கள் இருவர் சென்று கொண்டு ஒரு காலத்தில் இருந்தனர். கானு தஹபு ஒரு காலத்தில் அவர்கள் பலர் சென்று கொண்டு இருந்தனர். இந்த கானவை முன்னாடி சேர்த்தா என்னவாயிரும், மாலி பாயிதாயிரும். இதுவே இந்த கானவை எடுத்துட்டு கதை சேர்த்தோம்னா கது, ஏன்னா கது வந்து கது கதான்லாம் என்ன செய்யாது, மாறாது. கது கதாத்தான் அப்படியே இருக்கும். கது ரஹப, கது ரஹபா, கது ரஹபு. இவ்வளவுதாங்க மாலி கரீபுக்கும் மாலி பாயிதுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து மூணாவது என்ன பார்க்க போறோம்னா மாலி இஸ்திம்ராரி. மாலி இஸ்திம்ராரி இதுவும் மாலி பாயிதுக்கு பதிலாக மாலி இஸ்திம்ராரி. இது மூணாவது வகை மாலி இஸ்திம் ராரி.
இஸ்திம்ராரினா என்ன? தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு சொல்லுவாங்க. இஸ்திம் மழை பெய்து கொண்டே இருந்தது சொல்றாங்கல்ல, இஸ்திம் ராரி. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு இஸ்திம்ராரி. ஆனா மாலி இஸ்திம்ராரிக்கு மாலி வசன் வராது. இதுதான் அரபிகள் வச்ச ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, மாலி இஸ்திம்ராரிக்கு மட்டும் மாலியுடைய வசன் வராது. இப்போ உதாரணமா கான முலாரி வசன் வரும். கான எது ஹபு, கான எது ஹபு, கான தான் வரும். ஆனா கான வந்து மாலி வந்துச்சுன்னு சொன்னா மாலி பைது, கான வந்து முலாரி வந்துச்சுன்னா மாலி இஸ்திம்ராரி. அவன் நடந்து வந்துகிட்டே இருந்தான். இந்த எதுகபுனா வந்துகிட்டு இருக்கான், வருவான் அப்படின்னு வைக்க முடியாது. எப்ப காண நுழைஞ்சிருச்சோ அது என்னவாகும்? மாலி இஸ்திம்ராரி. அவன் வந்துக்கிட்டே இருந்தான், பேசிக்கிட்டே இருந்தான், பாடம் நடத்திக்கிட்டே இருந்தான் அப்படின்னு அப்படியே நடந்து கொண்டே இருப்பது. இஸ்திம்ராரின்னா நடந்து கொண்டே இருப்பதற்கு, மழை பெய்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி என்ன செய்யுங்க வரும். இதுவுமே அதே மாதிரிதான். காண எதுகபு, காண காணா எதுஹபானி, காணா எதுக பாணி, கானு எதுக பூனை. இவ்வளவுதாங்க. கானு எதுக பூனை. இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடத்துல மாலி ஷக்கியாவையும் மாலி தமன்னாவையும் என்ன செய்ய பார்ப்போம். கானு எதுக பூனை, காணா காண எது ஹபு, காண எது ஹபானி, காண எது ஹபூன. இவ்வளவுதாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.